வணக்கம் மக்களே, இந்த வீடியோல நம்ம என்ன தகவல் பார்க்க போறோம்னா, நடிகர் அஜித் குமார் அவர்கள் அறுவை சிகிச்சை முடிந்தது, நலமுடன் வீடு திரும்பினார், அஜித் ரசிகர்களுக்கு நிம்மதி, வெளியான மருத்துவ அறிக்கை. வாங்க என்ன தகவல்னு இந்த வீடியோல முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்பிள் அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிஃபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். வாங்க என்ன தகவல்னு இந்த வீடியோல பார்க்கலாம். அஜித் குமார் சில நாட்களுக்கு முன்பு அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். முழு உடல் பரிசோதனை செய்யப்பட்ட போது அவருக்கு மூளையிலிருந்து காதுக்கு செல்லும் நரம்பில் கட்டியிருப்பதாக கண்டறியப்பட்டது. இதனையடுத்து அவருக்கு அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. இப்படிப்பட்ட சூழல்ல அவருக்கு அறுவை சிகிச்சை முடிந்து நலமுடன் வீடு திரும்பியதாக அவரது மேலாளர் சுரேஷ் சந்திரா கூறியிருக்கிறார் முகநூல் பக்கத்துல. நடிகர் அஜித் குமார் அவர்கள் இப்போது விடாமுயற்சி படத்தில் நடித்து வருகிறார். மகிழ் திருமேனி இயக்கும் அந்த படத்தில் அஜித்துடன் த்ரிஷா, அர்ஜுன், ஆரவ், ரெஜினா உள்ளிட்டோர் நடித்து வராங்க. படத்தின் முதற்கட்ட ஷூட்டிங் அஜர்பைனில் நடந்து முடிந்தது. அதனையடுத்து அடுத்த கட்ட ஷூட்டிங் எப்போது தொடங்கும் என்று தெரியாமல் இருந்தது. அநேகமாக அஜர்பைனில் தான் அடுத்த ஷூட்டிங் நடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே இடையில் கிடைத்த பிரேக்கில் சென்னையில் இருந்தார் நடிகர் அஜித்குமார் அவர்கள். இப்படி இருக்க முழு உடல் பரிசோதனைக்காக அப்போலோ மருத்துவமனைக்கு நேற்று முன்தினம் நடிகர் அஜித்குமார் சென்றார். அப்போது அவருக்கு மூளையிலிருந்து காதுக்கு செல்லும் நரம்பில் கட்டி இருந்தது கண்டறியப்பட்டது. அவருக்கு அறுவை சிகிச்சை மேற்கொண்டதாகவும் தகவல் வெளியானது. இது குறித்து ரசிகரிடையே பெரும் அதிர்ச்சியை உருவாக்கியது. இதனையடுத்து அவருக்கான அறுவை சிகிச்சைகளை மொத்தம் 3 மருத்துவர்கள் செய்தார்கள். மைல்டான ஆபரேஷன் என்று கூறப்பட்டது. இருந்தாலும் அஜித் தரப்பிலிருந்து இது குறித்து அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு தகவலோ வெளியிடப்படவில்லை. இதனால் அஜித் ரசிகர்கள் மேற்கொண்ட குழப்பமடைந்தாங்க. மேலும் அவர் எப்போது வீடு திரும்புவார் என்ற கேள்வியும் AK ரசிகர்களிடம் எழுந்து வந்தது. இந்த நிலையில அறுவை சிகிச்சை முடிந்து அஜித் அவர்கள் வீடு திரும்பியிருக்கிறார். இது குறித்து மேலாளர் சுரேஷ் சந்தர் வெளியிட்டிருக்கும் தகவலில், மருத்துவ சிகிச்சை முடிந்ததும் அஜித்குமார் அவர்கள் வீடு திரும்பியிருக்கிறார். காதுக்கு அருகே இருக்கும் வீக்கத்தை சரி செய்வதற்காக சிகிச்சை அளிக்கப்பட்டது. மருத்துவமனையில் ஓய்வில் இருந்த அவர் இன்று அதிகாலை வீடு திரும்பியிருக்கிறார் என்றும் சொல்லப்படுகிறது. அஜித்குமார் நலமுடன் வீடு திரும்பிவிட்டார் என்று கூறப்பட்டதால் அவரது ரசிகர்கள் நிம்மதி அடைந்திருக்காங்க. இதற்கிடையே இன்னும் சில வாரங்களில் விடாமுயற்சி ஷூட்டிங் தொடங்கும் என அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருந்தது. தற்போது அஜித்துக்கு அறுவை சிகிச்சை செய்யப்பட்டிருப்பதால் அவரால் ஷூட்டிங்கில் கலந்து கொள்ள முடியாமல் என்ற கேள்வியும் எழுந்தது. அநேகமாக அஜித் உடல்நிலை கருத்தில் கொண்டு இன்னும் சில வாரங்கள் ஷூட்டிங் தள்ளி போகலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் அவர் மருத்துவமனைகள் அறிவுப்படி சில நாட்கள் ஓய்வில் இருப்பார் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் சிம்பல் அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிஃபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.